ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து வெண்ணிலாவை வந்து வீட்டுக்கு இட்டுன்னு வராங்கங்க. வீட்டுக்கு வந்து வெளியே கார் நின்ன உடனே அங்கேருந்து நம்ம வெண்ணிலாவை ஓப்பன் பண்ணி இறக்குறாங்க. நம்ம கங்கா வந்து பார்த்துடுறாங்க, ஓடுறாங்கங்க. அப்பா அந்த அக்கா தங்கச்சியோட பாசன்றது வந்து அப்படியே கனெக்ட் ஆகுதுங்க. அந்த ஓடி போய் காவேரியோட கையை பிடிச்சின்னு, பைத்தியம் என்னடி பண்ணுற நீ, நான் அவ்வளோ சொல்லி நீ இவ்வளோ இங்கே இட்டுன்னு வந்துக்கிறேன்னா என்ன தான் காவேரி உன் மண்டையில் இருக்கிற களிமண்ணாக இருக்குது உன் மைண்டில் என்னும் போது, அக்கா நீங்கள் என் வாழ்க்கையிலலாம் தலையிடாதீங்க, ஏய் உன் வாழ்க்கையை தூக்கின்னு போடி, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் எதை ஒன்றா பண்ணுவேன்னு அந்த இடத்துல கங்கா பேசுகிற பேச்சு வந்து வேறு லெவலுங்க. ஒரு அக்காவாக இருந்து ஒரு தங்கச்சிங்களோட வாழ்க்கையை வந்து கெட்டு போகக்கூடாதுன்ற அந்த இடத்துல வந்து அவ்வளோ உரிமை குரல் கொடுக்குறாங்க. ஏய் இதெல்லாம் அம்மாக்கெல்லாம் தெரிஞ்சால் என்னடி ஆகும், நீ தெரிஞ்சு பண்ணுறியா தெரியாத பண்ணுறியா? அக்கா எனக்கு இந்த பொண்ணை மறைக்கிறது மனசாட்சி குத்துதுக்கான போது அந்த இடத்துல, ஏய் மனசாட்சியெல்லாம் தூக்கி குப்பையில் போடுடி, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்ட்டு தாண்டி நாங்கள் பாடுபடுறோம், ஏன் காவேரி இப்படி பண்ணுற, நான் அவ்வளோ சொல்லியும் நீ ஏன்டி இப்படி பண்ணுற, உன் வாழ்க்கை நாசமாயிடும்னு கங்கா பாடுபடுதுங்க.